அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் வீடியோ பார்த்தேங்க. அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நாட்டு மக்களுடைய வறுமையை நினச்சி சொல்கிறதா, நாட்டு மக்களுடைய மனம் இப்படிப்பட்ட ஒரு சாக்கடை நிலைமையில் இருக்குதே அதை பற்றி சொல்கிறதா, இல்லை நாட்டு மக்கள் வந்து இவ்வளவு மலிவான மக்களாக இருக்கிறாங்களே, மனசுக்குள்ளே அவ்வளோ குப்பை தொட்டி வச்சுருக்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு இருக்கிறத நான் சொல்கிறதான்னு எனக்கு புரியலைங்க. இது எல்லாத்தையும் விட இதை மீடியா எடுத்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட சொன்னா பாருங்க, அடேங்கப்பா, அது அந்த விதத்தில் பார்க்கும்போது மீடியா இவ்வளோ பெரிய குப்பை தொட்டியாக இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது மீடியாவை திட்டுறதான்னு தெரியல. அப்படி ஒரு மானங்கெட்ட வீடியோ தான் நான் பார்த்தேன். அது என்ன வீடியோங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்கள்.
பதிவை வாங்கின உறவுகள் மேடையில கொடுத்துட்டு போயிருங்க. அப்படி ஒருவேளை பேனா நீங்க கொண்டு போயிட்டீங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், இது ஒரு வீடியோவா, இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு கூட்டம் நடக்குதுங்க, கட்சியினுடைய கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி கூட்டம். இந்த கட்சி கூட்டத்தில் அமைச்சர் பெருமக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. மக்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாப்பாடு இப்பெல்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க, நடக்குது நடக்கல அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போது இந்த கூட்டத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லாம் அவர்களே இவர்களேன்னு புகழ்ந்து புகழ்ந்து பேசினோடனே இது என்னடா இது இவங்க பண்ண பெரிய சாதனை மாதிரி புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க, சரிவா கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிற சேரை அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு ஒவ்வொருத்தராக லேக்கா எஸ்ஸாக ஆரம்பிச்சாங்க. கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. மேடையில் பேசிட்டு இருக்கிற பேச்சாளர் சொல்கிறாப்புல, ஏம்மா சேர்களோட எங்கம்மா போகிறீங்க, உட்காருங்கம்மா கீழே அப்படின்னு சொல்கிறாப்புல. கண்டுக்கிறது இல்லை, தூக்கிட்டு போயிட்டாங்க. இதை பார்க்குறப்போ மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னு பாருங்க.
இந்த சேரை வச்சு வாடகைக்கு விட்டு ஒருத்தர் தொழில் பண்ணி பொழைச்சிட்டு இருப்பார். சேரு, டேபிள், பந்தல், அலங்காரம் இதெல்லாம் பண்ணி ஒரு குரூப் வந்து வாடகைக்கு விட்டு பொழைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க பொழப்பில் மண்ணள்ளி போட்டாச்சு. ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிருச்சு. ஏற்கனவே கட்சிக்காரன் கரெக்டாக காசை கொடுப்பானான்னு தெரியாது. பந்தலுக்கு போட்ட காசை கொடுப்பானா, சாப்பிட்டதுக்கு காசு கொடுப்பானான்னு தெரியாது. இவங்களே குண்டு பல்பை கழட்டிட்டு போகிறாங்க, பிரியாணிக்கு பாக்ஸிங் போடுறாங்க, கேக்கு தர்றேன்னு பேக்கரியை உடைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கட்சிக்கிட்ட சிக்கிக்கிட்டு சேர் டேபிள் வர வாடகை கொடுத்துருக்கோம். ஒழுங்காக சேர் டேபிள் உடையாமல் வந்து சேருமானு தெரியல. இதில் பாதி ஆட்டை வேற போட்டு போகிறாங்க. கட்சி பணம் கொடுக்குமா தெரியாத சூழ்நிலையில் அவங்க நிலைமை. இதையும் தாண்டி பொதுமக்கள் நாங்கள் அப்படின்ற போர்வையில் மக்களுடைய மனது எவ்வளோ சாக்கடையாக இருக்கு பார்த்தீங்களா? அதில் சென்னையில் இருக்கிறாங்க. சென்னை திமுக கோட்டை அப்படின்றாங்க. இது வரைக்கும் நாங்கள் திமுக தோத்ததே இல்லைங்கிறாங்க. அந்த சென்னையில் தான் இருக்கிற குப்பை தொட்டி பூரா இருக்குது. அந்த சென்னையில் தான் பாதாள சாக்கடை நிரம்பி வடியுது. அந்த சென்னை தான் மழை வந்தால் எங்களை ஊரெல்லாம் காப்பாற்றுங்க, ஐயோ கவர்மெண்ட் இப்படி இருக்குதுன்னு கொந்தளிக்கிறாங்க. ஏதாவது அமைச்சர் பெருமக்கள் போனால் உடனே ரோடை பிளாக் பண்ணிருந்தாங்கிற வைத்தறிச்சலோட சென்னை வாசிகள் கதறாங்க. கூட்டம் போட்டாலும் இருக்கிற பிளாஸ்டிக் சேரையும் திருடிட்டு போயிடுறாங்க. எவ்வளவு குரூர மனம் படைத்த மக்கள் பார்த்தீங்களா? ஓட்டு போடுறது பூரா திமுகவுக்கு, நாடு திருந்தலன்னு ஒரு பக்கம் வருந்துறது. அதே திமுக கூட்டம் போட்டால் உட்காந்துருக்கிற பிளாஸ்டிக் சேரையும் திருடிட்டு போயிடுது. அப்போ தனக்கு தலைவனாக இருக்கிறவன் எப்படிப்பட்டவனா வரணும் அப்படின்றத மக்கள் தீர்மானிக்கிறாங்க. இப்போ மக்கள் எப்படிப்பட்டவன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? மக்கள் ஒரு பிளாஸ்டிக் சேரை கூட விட்டு வைக்காம திருடிட்டு போறான்னா தலைவன் அப்படிப்பட்டவனா தேர்ந்தெடுப்பாங்க. திருடிட்டு போறாங்க மக்கள் அப்படின்னு ஒரு செய்தியில் ஊடகம் வருது. இன்னொரு செய்தி சொல்லுது, திருடிட்டு போறாங்கன்னு சொல்லாமல் மக்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியில் போடுறேன். இன்னொரு செய்தி சொல்லுது, விழா வந்து கலந்துக்கிட்டவங்களுக்கு சேர் வந்து அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டுன்னு சொல்கிறேன். அந்த ஊடகத்தின் நான்காம் தூணை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றது, காரி துப்பில்லாமல் தோணுது. இவங்களாம் நான்காம் தூணா? மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க, பேசுறது போர் அடிக்குது, மக்கள் கரெக்டாக கிடைச்சதை கையில் சுட்டிட்டு ஓடுறாங்க, ஆட்சியாளர்கள் திருடனா இருக்கிறான், அதை பார்க்க வந்து மக்களும் திருடனா இருக்கிறான், திருடன் திருடன் என்னடா சந்திச்சுக்கிறது நீ, அதை திருடன் இதை திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்றத போல செய்தியை போட்டிருந்தோம்னா அவன் ஆம்பளை, அவன் நியூஸ் மீடியாக்காரன், அவன் கரெக்டான செய்தி நடத்துறான் அர்த்தம். மேலே இருக்கிறவனுக்கு கூசும், கீழே திருடிட்டு போனவனுக்கு கூசும். இந்த சேரில் உட்கார்றப்ப இந்த சேர் திருடிட்டு வந்த சேருங்கிறது அவனுக்கும் தெரியும். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லும்போது திருடிட்டு வந்த சேருன்னு தெரியும், தரம் பார்க்குறப்ப தெரியும். அதையே விட்டுவிட்டு நியூஸ்காரன் எப்படி செய்தி போடுறான் பாருங்க, கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களும் சேர் வந்து பரிசாக கொடுக்கப்பட்டுச்சான். இதுதாங்க அந்த நாட்டினுடைய மீடியாவோட நிலைமை. மக்களை குத்தம் சொல்லக்கூடாதான், அரசியல் கட்சி குத்தம் சொல்லக்கூடாதான், ஆனால் நாடு சரியில்லைன்னு சொல்லணுமா? எவ்வளோ நல்லா இருக்காங்க பாருங்க மீடியாக்காரங்க. அப்படி பண்ணால் தான் விளம்பர வருமானம் வருது. ஆனால் நமக்கு அதை பற்றிலாம் அக்கறை இல்லை. நமக்கு விளம்பரம் ஒன்றும் தர வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படியே விளம்பரம் தந்து யூடியூப்பில் நான் கோடி கணக்கில் கட்டி கோட்டை கட்டி சம்பாரிச்சிட்டு போயிடவும் இல்லை. அதனால் எனக்கு அதை பற்றி அக்கறையும் இல்லை. மக்கள் திருடன், ஆம் திருடன், அதை எடுத்து சொல்லாத மீடியா திருடன், ஆம் மிகப்பெரிய திருடன். இந்த கூட்டத்தை நடத்தினா பாருங்க, ஆம் பெரிய திருடன். ஏன்னா எம்எல்ஏ சம்பளத்தில் இத்தனை கோடி சம்பாதிச்சிருக்க முடியாது, இவ்வளோ காலேஜ் இவ்வளோ பள்ளிக்கூடம் கட்டி வியாபாரம் பார்த்துருக்க முடியாது, இவ்வளோ யூனிவர்சிட்டிஸ் கட்டிருக்க முடியாது, இவ்வளோ சினிமா படம் எடுத்துருக்க முடியாது. அத்தனையும் செஞ்சவங்க தான் மேடையில் உட்காந்துருக்காங்க.
அப்படின்னா பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடர்கள் திருடிட்டு போகிறான். தனக்கு தலைவனாக இருக்கணுங்கிற முடிவை, தனக்கு யார் தலைவனாக இருக்கணுங்கிற முடிவை மக்கள் எடுக்கிறான். நான் சின்ன திருடன், என்னை போல ஒரு பெரிய திருடன் தான் மேலே இருக்கணுங்கிற முடிவை எடுக்கிறான். அப்படி எடுத்த மக்கள் தான் சென்னை வாசிகள். என்னடா சென்னைக்காரனை திருடன் சொல்றியான்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், கிட்டத்தட்ட அப்படித்தான். இவ்வளவு ஆண்டுகளாக திமுக கோட்டை அப்படின்னு சொன்னீங்களே, இந்த கோட்டையில தான் மழை பெஞ்சா ஒப்பாரி வைக்கிறீங்க. ஊரில் இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு கொண்டு வந்து எதாவது நிதி கொடுங்கன்னு கேட்குறீங்க. இந்த கோட்டையில் ஒரு சின்ன டிராஃபிக் பிரச்சனைனா கொந்தளிக்கிறீங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் எதுவுமே மக்கள் இல்லையா? நாங்களாம் வரி கட்டலையா? மற்ற மாவட்டங்களில் இருக்கிற எல்லாரும் கட்ட வரியும் சென்னையில் மட்டுமே எல்லா சிறப்பு பணிகளும், சென்னையில் மட்டுமே எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்ஸும், சென்னையில் மட்டுமே சிறப்பு பொருளாதார மண்டலம், சென்னையில் மட்டுமே துணை பேருந்து நிலையங்கள், உங்களுக்கு மட்டுமே 1க்கு 2 விமான நிலையங்கள், எங்களுக்கு பஸ்ஸு கூட ஒழுங்கா இல்லையா? மற்ற மாவட்டங்களில் ரோடு கூட ஒழுங்காக போடுறது இல்லையா? ஆனாலும் சென்னை வாசிகள் மட்டும் ரொம்ப யோக்கியங்க, திமுக மட்டும் ஓட்டு போடுவாங்க. ஓட்டையும் போட்டு விட்டு திருடன்ட ஆட்சியை கொடுத்துட்டேங்கிற வருத்தமும் போடுவாங்க. சரி, அந்த சென்னை வாசிகளை பற்றி பேசுறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். சென்னை மக்கள் யாரான்னு இருந்தால் இல்லைங்க நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னீங்கன்னா கடைசியாக நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கிற கருத்தையும் மறக்காம பதிவு பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.